டேய், போய் தெரு தெருவா கத்துறா போடா.
ஈயம் பூசுறதே, ஓட்ட உடைச்சல் அடைக்கிறதே.
போடா. உங்க வீட்டுல ஏதாவது பாத்திரம் ஈயம் பூசணுமா?
ம், கொண்டாரேன். நீங்க நல்லா ஈயம் பூசுவீங்களா?
பாத்திரத்துக்கு உள்ள பூசவா வெளியே பூசவா?
நீங்க எங்க வேணாலும் பூசுங்க, உங்க இஷ்டம்.
வா வந்து உட்கார். உன் பேர் என்ன?
மருதாணி.
அதுதான் தொட்ட உடனே சிவந்துருச்சு.
காசு?
காசெல்லாம் வேண்டாம்.
அப்ப வேற என்னங்க வேணும்?
ஏண்டி அறிவு கட்டவள, எவர் சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு ஈயம் பூச போனியா? காசை புடுங்கிட்டானுங்கல்ல.
நான் என்ன ஏமாந்தவளா? காசு எதுவும் குடுக்கலப்பு, வேற ஒண்ணு கேட்டாக குடுத்துட்டு வந்தேன்.
என்ன தடி கொடுத்துட்டு வந்த?
ம், முத்தம்.
எங்க இருக்க?
டேய் டேய் கொண்டுடாதீங்களா.
கடைக்காரரே ஒரு சோடா கொடு.
யார ஐயம் பூசுறது?
ஏன் இந்தியாவிலே ஈயம் பூசல் நான் தான் கிங்கு. ஏரோப்ளானுக்கெல்லாம் நான் தான் பூசிருக்கேன். ஏன் உனக்கு தான் பூசணுமா?
இப்ப நான் பூசுறேன்.
ஐயோ, ஏன்டா என்ன அடிக்கிறீங்க?
வயசு பொண்ணு வந்தா முத்தமா கேக்குற முத்தம்.
நான் எங்கடா முத்தம் கேட்டேன்?
முத்தம் கேட்ட மூஞ்சிய பாரு, இல்லாம பண்ணிடுறேன்.
ஐயா சார், அந்த பையனை கொஞ்சம் புடிங்க சார். அவங்க அக்கா புருஷன் தான் சார் நான். சார், டேய் டேய் பையா, டேய் நில்றா, டேய் நில் நில், டேய் சாரிடா, டேய் சாரி நில்லு, டேய் ஐயோ நில்லு நில்றா, டேய் மாப்ள சார், அவர் கொஞ்சம் புடிங்க சார்.
ஆஹா,
நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், வேணாண்டா.
அட வாங்க அண்ணே. அட வாடகை கொடுப்பாங்க. அட நம்ம வீடு தானே. அட வாங்க அண்ணே, வாங்க அண்ணே.
ஏன்டா இப்படி கூப்பிடுற? இந்த காம்பவுண்ட் இருக்கிற நான் எந்த நாயிடா வாடகை தரேங்குது?
அண்ணே, நம்ம காலம் நீ முன்ன மாதிரி இல்ல, இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
காலம் மாறல, அவன் கெட்டப்ப மாத்திட்டு போயிட்டு இருக்கான்.
இங்கதான் ராயப்பம் போட்ட கணக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
என்ன கணக்கு
இது சஸ்பென்ஸ், வாடகை கொடுக்க போறாங்க கண்டிப்பா.
கொடுப்பாங்கிற? சரி வா போலாம்.
இருங்க, அதுக்கெல்லாம் நேரம் காலம் பார்த்து போகணும்.
ஆ வந்தாச்சு, இப்ப போலாம். ஆ வந்தாச்சு.
நேரங்காலம் வந்துருச்சா? சரி வா போலாம்.
இப்ப பாருங்க என்ன பண்றேன்னு. டேய் விஸ்வநாதா வாடா, வீட்டுக்காரர் வந்திருக்காரு.
டேய் பரதேசி, என்னடா மரியாதை இல்லாம கூப்பிடுற?
அட இப்படிதான் கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
இப்படி கூப்பிடலாமாடா?
நான் இருக்கேன், தைரியமா கூப்பிடுங்க.
சரி நீ இப்படி வா.
ஆ
டேய் விஸ்வநாதா வாடா வெளிய,
எந்த நாய்டா அது? ஜலகண்டேஸ்வரா.
என்ன விஸ்வநாதன் சார்?
ஒண்ணு இல்லைங்க,
வாடகை கொடு.
நேத்தே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
டேய் ராயப்பா, நீ நீதானா?
ஆ
நான் நான் தானா? விஸ்வநாதன் தானா?
நூறு ரூபாய் ஏத்துங்க.
அடுத்த மாசம் நூறு ரூபாய் ஜாஸ்தி.
ஜலகண்டேசா, நீ இருநூறு ரூபாய் ஏத்துவேன்னு நினைச்ச, பரவாயில்ல, நீ நூறு ரூபாய் தான் ஏத்திருக்கிற. நான் என்ன அவ்வளவு விவரம் கேட்டவனா? நேத்தே பேப்பர்ல படிச்சனே, தண்ணி வரி வீட்டு வரி எல்லாம் ஏறி போச்சுன்னு. நீ ஒண்ணும் கவலைப்படாத, தாராளமா தந்துடுறேன்.
என்னது வாடகை ஜாஸ்தியா வேணுமா? இந்த வீட்டுக்கு இந்த வாடகை ஜாஸ்தி, இதெல்லாம் கட்டுப்படி ஆகுது. வாங்க வீட்டை காலி பண்ணலாம்.
சரி இப்ப வீட்டை காலி பண்ணிக்க.
அட உன் வீட்டை நீயே வச்சுக்கியா, வாங்க காலி பண்ணலாம்.
காலி பண்றா.
ஆமாயா காலி பண்ணுவியா?
இருங்கம்மா
அட வாங்க
அடுத்த பாட்டு ரெடியாடா, கூப்பிடுறா.
அந்த ஆளு வாங்க.
ஜலகண்டேசே.
நாங்க
போடா.
ஏய் ஜமுனா, இல்ல ஜமுனா, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மேனேஜர் ப்ரொமோஷனே கிடைச்சிச்சு.
ஏ ஜமுனாவா? அதுக்காக
இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருந்தோம்னா ஜெனரல் மேனேஜர் பதவியே கிடைக்கும்.
அதுக்காக நூறு ரூபாய் ஜாஸ்தியாவா?
ஐயோ ஜலகண்டேசே, நான் தந்துறேன்டா, சத்தியமா தரேன்.
சரி இப்ப நீ கொடுக்க போறியா இல்லையா?
நானு நான் தரேன் தரேன்.
நூறு. உன் பொண்டாட்டி வாய் அடைக்க சொல்லு, இல்லைன்னா நூத்தி ஐம்பது.
யாருக்கு வாய் ஜாஸ்தி?
ஜமுனா இருநூறு தான்.
இருமா, இரு ஜலகண்டேஷ், இருங்க இருங்க,
யாருக்கு
இல்ல இருநூறு தான்.
தரேன் தரேன்
கேட்டு ஒத்துக்கிட்டீங்க?
இல்ல இருநூறு தான்.
தரேன்.
யாருக்கு கேட்டு ஒத்துக்கிட்டீங்க?
தெய்வமே, நான் கொஞ்சம் விவரமா சொல்றேன், நீ உள்ள போ.
முடியாதுன்னு சொல்லுங்க.
நெம்ப மிளகா தின்னா பூச்சி வச்சிரு போங்கடா அட்டால.
ம்
வாடகை வாடகை.
வாடகையா? என்ன வாடகை? எதுக்கு வாடகை?
புருஷனை கூப்பிட சொல்லுங்க.
உன் புருஷனை கூப்பிடுமா?
ஏன் என் பிருசா வந்தா மட்டும் கொடுத்துருவாராக்கு?
கூப்பிடுமா.
கூப்பிடுறேன். மாமா மாமாய் மாமா, வீட்டுக்காரருக்கு வாடகை வேணுமா?
வீட்டுக்காரர் வாடகை கேட்காம வேற என்னடி கேட்பாரு?
ஐயோ
நேத்தே மூவாயிரம் ரூபாய் பையில போட்டு வச்சிருந்தேன், கரெக்டா வாடகை கொடுத்துருவன்னுட்டு. ஏண்டி கொடுக்கல?
சொல்லவே இல்லையே.
இந்த மெட்ராஸ்ல இவ்வளவு கம்மியான வாடகைக்கு எந்த இழிச்சு வாங்கிட்டு வீடு கட்டி வாடகை கொடுற? உங்க அப்பா கட்ட வீடா இல்ல எங்க அப்பா கட்ட வீடா? ஏங்க உங்க அப்பா கட்ட வீடு தானே?
யோ, நான் அன்னைக்கே சொல்லிருக்கேன் இது கொத்தனார் கட்டின வீடுன்னு. மறுபடியும் மறுபடியும் நீ குழப்புற.
யார் கட்டின என்னங்க, உங்களுக்கு வாடகை தானே வேணும், இந்தாங்க.
ஆ அன்னைக்கு என்னமோ red control, rock control, court, சட்டம், ரோடுன்னு எல்லாம் பேசுன.
அது அன்னைக்கு புத்தி ரோசி எல்லாம் பேசிட்டுங்க.
ஓ, இப்ப புத்தி ரோசனம் வந்துருச்சாக்கு. இந்த பார், அடுத்த மாசத்துல இருந்து வாடகை இருநூறு ரூபாய் ஏத்திருக்கேன். அதை நீ கரெக்டா கொடுத்துடணும்.
சரிங்க.
அப்புறம் நீ கொடுத்துட்டு இருக்கிறது எனக்கு பிடிக்கல. என்ன மிளகாய் எல்லாம் காய வச்சிருக்க?
ஏண்டி மிளகாயில இங்க காய வச்ச?
அப்புறம் என்ன புள்ளைய பெருச்சாலி மாதிரி இங்க அலைய விட்டுருக்க?
ஏண்டி அதெல்லாம் தூக்கி கொடாப்புல அடைச்ச வைடி.
ஆ, இந்த மாதிரி நான் தலையில பூ வச்சிருக்க.
இனிமே வைக்காதுங்க, நீங்க போங்க
ஆ,
ஏனுங்க புடவையாவது கட்டலாங்களா?
நீ கட்டினா என்ன கட்டாடி இறக்கணுமா?
போங்க நீங்க. அட வாடி, விவரம் தெரியாம.
போயா போகைய கூட்டிட்டு.
ஐயா வாடின்னா.
என்ன இப்படி உட்கார்ந்திருக்கா? நான் யாரா?
வீட்டுக்காரரு.
அப்ப காலை கீழே போட சொல்லு.
யோ
வாங்க உட்காருங்க, திண்ணையில உட்காருங்க.
என்னைய கிண்டல் பண்ற நீ?
என்ன காபி சாப்பிடுறீங்களா, டீ சாப்பிடுறீங்களா, என்ன சாப்பிடுறீங்க?
முட்டை குருமாவும் பாயா வேணும், மாமியை ரெடி பண்ண சொல்லு.
உங்களுக்கு ரொம்ப தமாசு.
கையடியா வெட்டிடுவேன்.
யோ வாடகை குடியா.
வாடகை தானே ரெடியா இருக்கு, இந்தாங்க வாடகை.
ஏய், கண்டிஷன் எல்லாம் சொல்றான்.
இங்க பாருங்க, முன்ன மாதிரி இல்ல, இப்ப சட்டத்திட்டம்லாம் மாறி இருக்கு.
சரி
மாசம் அஞ்சாம் தேதி ஆனா வாடகை கொடுத்துடணும், இல்ல சாமான் சட்டம்லாம் வெளியே போகும்.
கொடுத்துட்றேன். இல்ல வேண்டாம், நாலாம் தேதி ராத்திரியே கொண்டு வந்து கொடுத்துட்றேன்.
டேய், வாடகை ஏத்துன்னு சொன்னியா?
அப்புறம் நூறு ரூபாய் ஏத்தி இருக்கு.
நூறு ரூபாயா?
ஆமா.
நூறு ரூபாய் தானே?
யாருக்கு வேணும் நூறு ரூபாய் பிச்சை காசு?
அதானே.
ஏத்துறா.
சரி, உங்களுக்காக நூத்தி ஒண்ணு.
ஓ சரி, வந்து கொடுத்துட்றேன் கொடுத்துட்றேன்.
ஆ, நான் இனிமே உன் வீட்டை தேடி வரமாட்டேன்.
ஆ வேண்டாம், நான் உங்க வீடு தேடி வந்து கொடுத்துறேன், போதுமா?
கால் மேல கால் போட்டு உட்காருவியா?
ஆ போட மாட்டேன், உள்ள போட்டுறேன். ஆமா
உள்ளதுக்கு படியாத,
போயா போயா
போட்டுறேன். ஆ ஆ போதுமா?
போடியா உள்ள.
போயா.
ஆ உஷா முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டு பார்த்தாங்க பாவிங்க.
என்ன உஷாமா, உங்களுக்கு ஒரு தனியா சொல்லணுமா? வாடகை விடுமா?
யாருக்கிட்ட போய் வாடகை கேட்கிற? அப்பிர வாப்பி வாடகை கேட்கறான். பணமாடா முக்கியம்? பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். மனுஷால் கிடைப்பாங்களா? வாடகை நீங்க மெதுவாவே கொடுங்க.
என்னங்க நீங்க, நாங்க உங்க வீட்டுல குடியிருக்கும் போது வாடகை கொடுத்துதானே ஆகணும்.
வாடகை என்னங்க பொல்லாத வாடகை? வாடகையா? நான் அப்படியே ஒரு சின்ன வீடா?
எது
டே, இந்த காலனிலேயே இவங்க குடியிருக்கிற வீடு தான் சின்ன வீடு. இதுக்கு வாடகை வாங்கலாமா இல்ல வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, நீங்க இந்த காலனியில காலடி எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் தனலட்சுமியே பாருங்க தாண்டவம் ஆடுறான். உங்க ராசியோ ராசிங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இந்தங்க.
போட்டாங்க?
உன் பிச்சைக்கார புத்தி ஒண்ணு விட்டு போதா பாரு. கை கையே அந்த பிச்சு போடும் போடுவா. ஏதாவது சின்ன சின்ன செலவு இருந்தா நீங்க பண்ணிக்கங்க. இது நீங்க கொடுத்து நான் வாங்கினா அவ்வளவு நல்லா இருக்காது பாருங்க.
ஏங்க நல்லா யோசனை பண்ணிக்கிட்டீங்களா?
டேய், நான் யோசனை பண்ணிட்டேன், நீ போ. போடா. உங்ககிட்ட போய் நான் பணம் வாங்கி என்னங்க நீங்க?
இவர் ஏன் இப்படி பேசிட்டு போறாரு?
டேய் ராயப்பா, என்னடா ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வாடகை கரெக்டா கொடுத்துட்டானுங்க. ஏதாவது பில்லி சூனியம் வச்சிட்டியா?
இதெல்லாம் நம்ம தொழில் ரகசியம் என்ன. சரி சரி, கமிஷன் விட்டுங்க.
ஐநூறு ரூபாய் வாழ்க்கையில இன்னைக்கு தான் மொத்தமா பாக்குறான் போல் இருக்கு. டேய் ராயப்பா, இந்த ஐநூறு ரூபாய் வச்சுட்டு என்னடா பண்ண போற?
சோழா ஹோட்டல்ல சோறு சாப்பிட்டு கன்னி மரவளை கட்டி வெட்ட போறேன்.
ம், நாய் கேட்ட கேட்டுக்கு சோலா ஹோட்டல்ல சோறு, கன்னிமேராவில கட்டிங். பாத்து ஆப்பிரிக்கா குரங்கு தப்பிச்சு வந்துருச்சுன்னு புடிச்சு மிருகத்தோட மிருகமா வச்சிட போறாங்க. போடா.
ஐயோ
என்ன மொட்டையா கிட்டத்துல வந்துட்டா?
தம்பி, நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன். கடுமையா உழைக்கிறையே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழியை காணமாப்பா.
என்னையா சொல்ற?
பின்ன என்ன தம்பி, முதலாளிய கைக்குள்ள போட்டமா, மிஷின் மேல ஏறி உட்கார்ந்தமா, கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி? உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா.
முதலாளி எப்படி கைக்குள்ள போடுறது?
சுலபமான வழி, மணி ஆறு அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல, அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு.
சொன்னால்
உடனே பிடிடாம பாரு சாவிய.
எத?
உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு, ஏறாம் பாரு மிஷின் மேல.
எதுல? மொட்டை, நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன், ரொம்ப தங்கமான ஆளா இருக்கியே. ஆமா, இந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது?
எல்லாம் பல கடை ஏறி இறங்கின அனுபவம் தான்.
எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை நான் பெறவே என்ன தவம்
ஓ முதலாளி வர்றாரு, நான் இடத்த காலி பண்றேன். பக்குவமா பேசி புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோ.
நடந்துக்கிறேன் நடந்துக்கிறேன்.
இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணா.
முதலாளி இங்க வாங்க, இதான் நம்ம கடை.
அது சரி, இது நம்ம கடை. நீ யாரு?
ஐயோ முதலாளி,
ஓ, காஜா பையன். காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும். இத பாரு, கடையை பூட்டிட்டு சாவி எடு, நேரமாச்சு.
நமக்கு எது சாவி? கம்பி தானே.
அட கம்பியத்தான்ப்பா மரியாதையா சாவின்னு சொன்னேன்.
முதலாளி, நம்ம ஊர்ல திருடங்க தொல்லை சாஸ்தியாகி போச்சு. இப்படிதான் பாருங்க, பக்கத்து தெருவுல பூட்டை உடைச்சு எல்லா ஜாமானும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்புறம்
அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன். என்ன சாமி ஆடுறீங்க?
புல்ல இருக்குதுப்பா உன் பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே. அப்புறம் வரட்டுமா? கடையை பத்திரமா பாத்துக்க.
இருங்க, இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க.
போன மாசம் தானப்பா சம்பளம் கொடுத்தேன்.
நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானாச்சு.
ஆமா, பணம் எதுக்கு?
என் ஜாக்கெட் செலவுக்கு, என் பாக்கெட் செலவுக்கு ஒரு இருநூறு ரூபா கொடுக்க சம்பளத்தை கழிச்சுங்க.
எவ்வளவு வேணுங்கிற? அடிக்கடி இப்படி பணம் கேட்டு இம்சை பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன். காலையில பாக்குறேன், கடையை நல்லா பாத்துக்க. கொஞ்சம் உன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு போட்டுமா?
ஐயோ, இது உங்க சைக்கிள்.
அப்ப என் வீட்டு வாசல் ஒரு சைக்கிள் நின்னுச்சு, அது யாருது?
தூங்கு மூஞ்சி பையன். அண்ணே தூங்கிட்டான். எல்லாம் எனக்கு தெரியும்டா, பேசாம. எந்த சாவி பார்த்தாலும் திறக்க மாட்டேங்கிறான்.
மெதுவா பேசுங்க, எந்திரிச்சா போறான்.
இவனா? இவனை பத்தி தெரிஞ்சுதான்டா வந்திருக்கேன். டேய் டேய் விநாயகா, டேய் டேய் முதலாளி வந்திருக்கேன்டா, சாவியை குடுறா.
அதுக்கு சாவியாது, இந்த கம்பியை போடு வந்துடும்.
ரொம்ப நாளா தோல் செருப்பு போடணும்னு ஆசை. விநாயகா விநாயகா,
ஆ ஆ நீயே கலட்டிக்க.
சட்டையை கழட்டி கொடுப்பா. நமக்கே தச்ச மாதிரி இருக்கு. விநாயகா வரட்டு வாப்பா, உடம்ப பாத்துக்க.
ஹேய் டேய், ம் ம் வடக்கு எங்க இருக்கு?
இதுதான் வடக்கு.
ம் இங்கதான் இருக்கா?
இதையும் ஏன் விடுவானே. ம்.
ம் ம்
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
யோ, இது என்ன பஸ்ஸா? கைய காட்டி நிறுத்துற?
எங்க போறீங்க?
கடைக்கு தான்.
கடைக்கா? யார காவலுக்கு போட்டிருக்கீங்க?
சரியான ஆளைத்தான் யா போட்டிருக்கிறேன். அவன மாதிரி கிடைக்காது ஐயா.
அப்படியா?
அவன் காவல் தெய்வம் ஐயா.
காவல் தெய்வமா? போய் பாருங்க அந்த காவல் தெய்வத்தை.
பார்க்கத்தானே போறேன்.
போங்க போங்க.
போச்சா போச்சான்னு எனக்கு போட்டியா கடை வைக்கணும்னு பார்த்தான். ராவோட ராவா எவனோ எல்லாத்தையும் மொத்தமா தள்ளி போயிட்டான். மூஞ்சி உன் கடத்தாயா?
போ.
அட பாவி, தள்ளியா தள்ளியா. ஐயோ ஐயோ, எந்திரா எந்திரா.
ம் ஆ தூக்கம் வருதுமா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரேன். வடக்கே எதுமா?
ஐயோ, கடை திறந்து கிடக்குது. கண்ணை மூடிக்கிட்டு எவ்வளவு சுகமா கனவு கண்டுகிட்டு இருக்கிறான். எல, வடக்க தலை வச்சு படுக்காதடா, சுத்தமா வலிச்சுக்கிட்டு போயிடும்னு. இப்ப கடையை தாராந்துட்டு எவ்வளவு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கிறான். எல எந்திரா எந்திரி. எல, என்னையே முறிச்சிட்டு சோம்பல் வேற முறிக்கிறியா?
என்ன கூட்டமா வந்திருக்கீங்க? துணி தைக்க வந்தீங்களா?
உன்னை கிழிக்க வந்திருக்கிறாங்க.
ஏன்?
ஏனா கடைய பாடுறா.
ஐயோ முதலாளி, கடையை காணா, வித்து பிடிக்கல.
கடையை காணும்னு என்னையே கேக்குறியா? உன் மேல பாரு.
ஏன் என் மேல கண்ண? ஐயோ என் சட்டை காணமே, அதுக்குள்ள இருநூறு ரூபாய் பணம் வச்சிருந்தானே.
கடைக்கு வழி, கடைக்கு வழி, கடைக்கு வழி.
என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி, என் சம்பளத்துக்கு வழி.
அட பாவி, கடையை நிர்வாணம் ஆக்கி விட்டியடா.
என் சக்குவுக்கு ஜாக்கெட்லாம் தச்சு வச்சிருந்தானே, அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
மூதேவி, சக்குவுக்கு ஜாக்கெட் போச்சா? ஊர்ல இருக்கிற பொம்பளைங்களா எனக்கு பிராக்கெட் போட்டு உதப்பாங்க போல.
வாங்கிக்க.
போடா.
மூணாவது வேலை போச்சு, முதலாளி சாகலையே.
அம்மாடி, எல்லாரும் என்ன மன்னிச்சுக்குங்க, உங்க ஜாக்கெட் எல்லாம் திருட்டு போயிடுச்சு. தள்ளுங்கய்யா, தள்ளுங்கம்மா, தள்ளு. இங்கதானே என் சைக்கிள் நிக்க வச்சிருந்தேன், எங்க போச்சு? யாராவது பாத்தீங்களா?
பாக்கலையே.
அட பாவி, கடைதான் திருட்டு போச்சு. சைக்கிள்ல வீடு வீடா ஏறி ஊறுகா பொட்டலம் போட்டு பொழப்பு நடத்தலான்னு பார்த்தேன், அதையும் ஒரு பையன் தள்ளிட்டு போயிட்டான். இனிமே சோத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்? வரலடா.